Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வெள்ளை துணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ரின் Ala-வை வச்சு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இதை வந்து நம்ம துணிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருப்போம். இதை வச்சு வேறு எது எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயத்துக்கு இதை நம்ம பயன்படுத்தலாமா, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம வீட்டு கிச்சன் சிங்க் டைல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக தண்ணி பட்டு உப்பு கரை படிஞ்சிருக்கோங்க. எனக்கு வந்து இது என்ன கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஃபில்டர் வந்து வச்சுருக்காங்க, வாட்டர் ஃபில்டர். அந்த வாட்டர் ஃபில்டரோட வேஸ்ட் வாட்டர் வரும் பாருங்கள், அந்த அந்த டியூப்பு வந்து அதில் வந்து படுதுங்க. அதாவது அந்த டியூப்பை வந்து கீழோரமாக வைக்காமல் மேலே இந்த மாதிரி பார்த்த மாதிரி வந்து வச்சுட்டு போயிட்டாங்க வாட்டர் ஃபில்டர் போடுறவங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட் வாட்டர்லாம் வந்து அந்த டைல்ஸில் பட்டு கீழே வந்து வருங்க, சிங்க்குக்கு வந்து வரும். அப்படி அதில் பட்டு பட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து ஒரு கோடு மாதிரி எனக்கு கரை படிஞ்சிருச்சுங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து உப்பு தண்ணி தான். இந்த மாதிரி உங்கள் வீட்டு சிங்க்கில் நம்ம பாத்திரம் கழுவும் போது கூட நம்மளுக்கு அந்த தண்ணிலாம் பட்டு பட்டு அந்த சிங்க் டைல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக உப்பு கரை படிஞ்சிருக்குங்க. எனக்கு அந்த பைப்பு ஓரங்களில் கூட அந்த வெள்ளை வெள்ளையாக உப்பு கரை இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த உப்பு கரை வந்து நம்ம என்ன தான் போட்டு தேய்ச்சாலுமே அது வந்து போகவே போகாதுங்க. அது வந்து ரொம்பவே ஈஸியாக போகிறதுக்கு தாங்க நம்ம இந்த Ala-வை யூஸ் பண்ண போகிறோம். Ala வந்து கொஞ்சமாக ஒரு பவுலில் வந்து ஊற்றிட்டு அதை வந்து கொஞ்சமாக இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட உப்பு கரையாக இருந்தாலும், அதாவது நீங்கள் எத்தனை வருஷமாக தேய்க்காமல் போட்டிருந்த உப்பு கரையாக இருந்தாலுமே நிமிஷத்தில் நமக்கு க்ளீன் ஆயிருங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த பைப்புக்கு பக்கத்துலேயே எனக்கு உப்பு கரை நிறையா இருக்குங்க, அதுலேயுமே நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். அதே போல் எனக்கு அந்த வாட்டர் ஃபில்டர் தண்ணி ஒழுகுன இடம் இருக்கும் பாருங்கள், அதுலேயுமே நான் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கும் போது நமக்கு ஈஸியாக அந்த கரை வந்து ரிமூவ் ஆயிருங்க. இதை வந்து நான் நிறைய லிக்விட் ஊற்றி தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தேங்க. எனக்கு அந்த தண்ணி அந்த கோடு மாதிரி இருக்கிறது வந்து போகவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் இந்த Ala வச்சு ட்ரை பண்ணேன். எனக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுத்துச்சுங்க. இதே போல் உங்கள் வீட்டு டைல்ஸில் எங்கெங்கெல்லாம் உப்பு கரை அதிகமாக இருக்கோ நீங்கள் இந்த Ala வச்சு கொஞ்சமாக தேய்ச்சி விட்டாலே போதும், சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இது வந்து கிச்சன் சிங்க் டைல்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் பாத்ரூம் டைல்ஸு கூட நீங்கள் சுவரில் வந்து உப்பு கரைப்பட்டு டைல்ஸ் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், அந்த இதுக்கு கூட நீங்கள் இந்த Ala-வை தொட்டு தேய்ச்சி பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போவே உங்களுக்கு தெரியும் தேய்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக அது வந்து ரிமூவ் ஆகுதுண்டு. இதே போல் நான் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. இப்போ தண்ணி ஊற்றி நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த கோடு மாதிரி உள்ளது வந்து எனக்கு போகவே இல்லைங்க. நானும் நிறைய லிக்விட்லாம் போட்டு நான் தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தேன். அது வந்து எனக்கு சரியாகவே வந்து போகவே இல்லை. ஆனால் இந்த Ala வச்சு நான் தேய்க்கும் போது சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிடுச்சுங்க. எனக்கு கொஞ்சம் கூட வந்து அந்த கோடு தெரியவே இல்லை. அதே போல் அந்த பைப்புக்கு பக்கத்தில் உள்ள உப்பு கரை படிஞ்ச அந்த வெள்ளை வெள்ளையாக உள்ளதெல்லாம் எனக்கு சூப்பராக ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிருக்குன்னு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பாத்ரூமில் உள்ள சில்வர் பைப்பை தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள பாத்ரூம் பைப்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பு கரை படிஞ்சிருக்குன்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை வந்து நோட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க எந்த அளவுக்கு இப்போ கரையாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நான் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. இது வந்து ஹீட்டர் பைப்பு, அதுக்கப்புறம் சவர் பைப்பும் நான் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை, அதனால் இப்படி இருக்குது. இப்போ இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு பவுலில் வந்து Ala-வை சேர்த்துட்டு அதை வந்து இது மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் தொட்டுட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் தேய்க்கும் போது நமக்கு ஈஸியாக வந்து அதோட கரைகள்லாம் போயிருங்க. இப்போ உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு அந்த கரைகள்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகுதுன்னு. இதுக்காக நம்ம அதிகமாக அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரொம்பவே சிம்பிளாக வந்து நம்மளுக்கு அந்த கரைகள்லாம் போயிடும். இது வந்து ரொம்ப வந்து கரையாக இருந்துச்சுங்க. இதை எப்படி நான் க்ளீன் பண்ண போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ இந்த Ala-வை வச்சு தொட்டு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நிமிஷத்தில் எனக்கு க்ளீன் ஆயிடுச்சு. இதே போல் உங்கள் வீட்டில் சில்வர் பைப் வந்து ரொம்ப வந்து உப்பு கரை படிஞ்சு ரொம்ப பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படவே வேணாங்க. இந்த Ala-வை தொட்டு லேசாக தேய்ச்சி விட்டால் போதும், உங்கள் பைப்பு வந்து புதுசு போல் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி விட்டுட்டு கழுவிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்கள், புதுசு மாதிரி எவ்வளோ சூப்பராக பல பலண்டு ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்காக நீங்கள் நிறைய லிக்விட்லாம் போட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, சில்வர் பைப்பை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் எந்த ஒரு பொருளுமே வந்து நீங்கள் சேர்க்கவே வேணாம். இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள பாத்ரூமில் உள்ள பைப்பெல்லாம் சூப்பராக இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதே போல் நம்ம பாத்ரூமில் என்ன க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேங்கருங்க. அதாவது நம்ம துண்டு ட்ரெஸ்லாம் போடுறதுக்கு ஹேங்கர் வந்து அடித்து வச்சுருப்போம் பாருங்கள். அந்த ஹேங்கர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு துரு பிடிச்சிருக்கு பாருங்கள். என்னோட ஹேங்கரு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா துரு பிடிச்சிருக்குங்க. அதோட ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு துரு இருக்குது. இப்போ இந்த இதை வந்து நம்ம எப்படி புதுசு போல் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த Ala வந்து கொஞ்சமாக அந்த துரு பிடிச்ச இடங்கள்ல, அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே நான் வந்து கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு லேசாக வந்து தேய்ச்சி விடுறேன் பாருங்கள். நீங்கள் லைவாக பாருங்கள், நான் எந்த இதுவுமே வந்து ஸ்கிப் பண்ணலை. ஃபோனை நான் ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் தாங்க நான் தேய்க்கிறேன். கொஞ்சம் வீடியோ வந்து உங்களுக்கு ஆடுற மாதிரி தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நானே தான் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகுதுன்ட்டு, அதை துருவெலாம் வந்து எப்படி ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகுதுன்னு பாருங்கள். நான் லேசாக தாங்க வச்சு தேய்ச்சி விடுறேன். அந்த Ala வந்து ஊற்றிட்டு நான் ஊற கூட வைக்கலங்க, உடனே தான் நான் தேய்ச்சி விடுறேன். இது வந்து ரொம்ப நாளாக வந்து நான் க்ளீன் பண்ணாமையே வச்சுருந்தேங்க. நல்லா வந்து துரு பிடிச்சிருந்துச்சு. இது எப்படி வந்து க்ளீன் பண்ணுறதுனே நினச்சிருந்தேன். இந்த Ala ஊற்றி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக வந்து எனக்கு க்ளீன் ஆயிடுச்சுங்க நிமிஷத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டாங்க. எந்த அளவுக்கு துரு இருக்குன்னு உங்களுக்கு அந்த டைல்ஸில் பார்க்கும்போதே தெரியும், ஒயிட் கலர் டைல்ஸில். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள் நம்மளோட அந்த ஹேங்கரு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சில்வர் ஹேங்கரில் வந்து எந்த அளவுக்கு துரு பிடிச்சிருந்தாலும் கொஞ்சம் கூட நீங்கள் கவலைப்படவே தேவையில்லைங்க. கொஞ்சமாக அந்த Ala வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டால் போதும், சூப்பராக புதுசு போல் ஆயிருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணுவீங்க. துருவை எடுக்கிறது ரொம்பவே பெரிய கஷ்டங்க. ஆனால் நம்ம எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக வந்து நிமிஷத்தில் எடுத்துட்டோம் பாருங்கள். நெக்ஸ்ட் இதை வச்சு நம்ம என்ன க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சுவரில் நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸுங்கெல்லாம் வந்து கிரையான்ஸில் ஸ்கெட்சில் இது போல் கிறுக்கி வச்சுருவாங்கங்க. அதை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இனிமேல் வந்து அந்த மாதிரி தேவையே இல்லைங்க. கொஞ்சமாக வந்து ஒரு கிளாத்தில் இந்த Ala வை வந்து ஊற்றிட்டு அது லேசாக வந்து தொடச்சி விட்டாலே போதும், சூப்பராக நம்மளுக்கு வந்து ரிமூவ் ஆயிருங்க. இதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ச்சி அதை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுக்காக நம்ம குழந்தைங்களை வந்து திட்டணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. ஏன்னா அவங்க சின்ன பசங்க அப்படி தான் செய்வாங்க. அதனால நம்ம இந்த மெத்தடில் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு மூடி அளவுக்கு Ala சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூடி அளவுக்கு துணி துவைக்கிற லிக்விட் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த லிக்விடை வச்சு நம்ம சூப்பராக ஒரு பொருளை வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற ஜக்கு தாங்க. இந்த ஜக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அழுக்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே சிரமங்க. அதாவது அந்த ஜக்கு கைப்பிடி இடுக்குலலாம் வந்து ரொம்ப பாசி பிடிச்சி போய் ரொம்ப கரையாக இருக்குங்க. இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் அந்த ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணாத ப்ரெஷ் வந்து எடுத்திருக்கேன். ஒரு குட்டி ப்ரெஷ்ஷாக வந்து எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து எனக்கு அந்த இடுக்கெலாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதில் வந்து தொட்டு தொட்டு நான் இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. ப்ரெஷ்ஷில் வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இடுக்குலலாம் அந்த ப்ரெஷ் வந்து போய் நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் ஸ்க்ரப்பர்லாம் எடுத்திங்கன்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான ப்ரெஷ் வந்து இந்த மெத்தடுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம கழுவும் போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜக்கு வந்து புதுசு போல் இருக்குங்க. இதுக்காக நம்ம வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம புது ஜக் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுவே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இதை நான் தூக்கி போடாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி புது ஜக் மாதிரி வந்து மாற்றிட்டேன் பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள ஜக்கையும் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள்.
இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுற Ala வச்சு நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் நிறைய டிப்ஸ், ரீயூஸ் வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.